Hi, good morning, welcome to my channel. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி ரொம்ப அழகாக ரோஸ் பூத்துருக்கு, எல்லோ ரோஸு. வாசனையாகவும் இருக்குது இந்த எல்லோ ஸ்ட்ரைப் ரோஸு. ஹனி டுப்ரே பார்த்தீங்கன்னா கலர் ஃபேட் ஆகிடுச்சி, நேற்று பூத்தது. பால்சம் சீட்ஸ் இது மெரூன் கலரில் மல்டி பெட்டல் இது. பால்சம் சீட்ஸை வந்து நீங்கள் கரெக்டான ஸ்டேஜில் எடுக்கலைன்னா ஃபுல்லாக வெடித்து கீழே வேஸ்ட்டாக போயிடும். இது சீட்ஸ் கலெக்ட் பண்ணுறதே கஷ்டம், கை பட்ட உடனே வெடிச்சிடும். இப்படி தான் இருக்கும் இதோட விதைகள். மெரூன் கலரில் நல்ல முத்துன விதைகளாக இருந்ததுன்னா மெரூன் கலரில் இருக்கும். ஒயிட் ஒயிட்டாக இருந்துச்சுன்னா அது இன்னும் ரெடி ஆகலைன்னு அர்த்தம். இந்த கலர் வரும்போது தான் நம்ம எடுக்கணும். தக்காளி கொஞ்சம் இருக்குது, அதையும் எடுத்துக்கலாம். நான் வந்து வெஜிடபிள்ஸ் எல்லாம் 2 நாளைக்கு ஒரு டைம் எடுத்துகிட்டே இருக்கேன். அதனால் இன்றைக்கி பெரிய ஹார்வெஸ்டெல்லாம் இல்லை. நான் வந்து முக்கியமாக சக்கரவள்ளி கிழங்கு எடுக்கிறதுக்கு தான் வந்தேன். இது ஸ்பைடர் பிளான்ட்டு, அதுலேயுமே குட்டி குட்டியாக அழகாக பூக்கள் விடுது. இது வந்து கட்டிங்ஸ் மூலமாக வளர்ந்த பிளான்ட்டு. எனக்கு கலைவாணி சிஸ்டர் கொடுத்தாங்க. நம்மக்கிட்ட பார்த்திங்கன்னா பிரம்ம கமலம், அப்புறமா கொடி சம்பங்கி பிளான்ட் அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி வாங்கிக்கலாம். ஃப்ளவர் சீட்ஸும் இருக்குது. ரொம்ப கம்மியான ரேட்டுக்கு தான் நான் சேல் பண்ணிகிட்ருக்கேன். வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நான் வந்து என்னுடைய ஃபர்ஸ்ட் கமெண்ட்டில் பின் பண்ணுறேன். இது வந்து சூரியகாந்தி செடி. ஹேங்கிங் பிளான்ட்ஸ் எல்லாம் ஹேங்கிங் பாட்டு வாங்கி நான் போட்டு வச்சேன். ஆனால் அது வந்து ஹைட் வந்து கம்மியாக இருக்குது, எப்படி மாட்டுறதுன்னு தெரியாமல் அப்படியே வச்சுட்டேன். இது வந்து என்னுடைய திராட்சை கொடி. இது மூக்குத்தி அவரை. இந்த பூ தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நேற்று 2 பூ பூத்திருக்கு, நான் பார்க்காம விட்டுட்டேன். இது வந்து மஞ்சள் டிசம்பரோட சீட்ஸு. நிறைய பேர் வந்து டிசம்பர் செடியில் சீட்ஸ் வர்றதில்லைன்னு சொல்கிறாங்க. சீட்ஸ் வந்து எல்லா டிசம்பர் பிளான்ட்லேயும் வைக்கும். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நம்மக்கிட்ட எல்லோ டிசம்பர் பிளான்ட்டு கூட அவைலபிள் இருக்குது. இது வந்து ஹேங்கிங் பிளான்ட்டு. கிருத்திகா சிஸ்டர் வந்து எனக்கு ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி கொடுத்தது. புதர் மாதிரி வளர்ந்துருக்கு. இது வந்து மெரூன் கலர் சாமந்தி. நாற்றுக்கெல்லாம் வாங்கி வச்சது தான். எல்லா செடியிலையும் பூக்கள் வர ஆரம்பிச்சிடுச்சு. இது வந்து ஆனியன், பெரிய வெங்காயத்தை நட்டு வச்சுருக்கேன். நான் வந்து அது ஃப்ரைட் ரைஸுக்கும் ஆம்லேட்க்கும் யூஸ் பண்ணுறதுக்காக ஸ்ப்ரிங் ஆனியன் வேணும்னு வச்சுருக்கேன். பூக்களெல்லாம் இன்றைக்கி பறிக்கலை.
மணத்தக்காளி கீரை இருக்குது, அதை மட்டும் எடுத்துக்கலாம். மணத்தக்காளி கீரை வந்து வெறும் வயிற்றுல சாப்பிட்டிங்கன்னா வாய் புண்ணு, வயிற்று புண்ணுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. ரெண்டே நாளில் உங்களுக்கு சரியாயிடும். நம்மளே வீட்டில் வளர்த்து அந்த கீரையை சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். ஃப்ரெஷ்ஷாக எடுத்து உடனே சமைச்சி சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஒரு செடியில் கை நிறைய கிடச்சிடுது. ஒரு நாள் சமையலுக்கு ஈஸியாக கிடச்சிருச்சு கீரை. அதுவும் தானாகவே முளைச்சி வரும் எல்லா தொட்டிலையும். நம்ம வந்து இந்த மாட்டுச்சாணி எருவெல்லாம் போடுறதுனால தக்காளி செடி, இந்த மாதிரி கீரை செடிங்கள்லாம் நிறைய முளைச்சி வந்துடும். இது பார்த்திங்கன்னா பொன்னாங்கண்ணி கீரை. ஒரு சின்ன குச்சியை தான் வச்சேன், எவ்வளோ கீரை கிடச்சிருக்கு. இதுதான் கிழங்கு செடி. கிழங்கு செடியெல்லாம் வச்சிங்கன்னா பெரிய பாட்டாக சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நிறையா ஹார்வெஸ்ட் கிடைக்கும். ஆழமும் இருக்கணும், அகலமும் இருக்கணும். அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. ஒரு 20 இன்ச்சு பாட்டு இருந்தால் கரெக்டாக இருக்கும். இல்லாட்டி நீங்கள் ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் மாதிரி எல்லாம் மாடியில் வச்சுருந்தீங்கன்னா அதில் வச்சுக்கோங்க. கட்டிங்ஸ் மூலமாகவே ஈஸியாக வளர்க்கலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு எடுக்கும்போதே எனக்கு பெரிய கிழங்கா கிடச்சிருச்சு. ஒரே ஹாப்பி தான். சின்ன கட்டிங்ஸில் வச்சது தான் இது. எடுக்க எடுக்க வந்துக்கிட்டே இருந்துச்சு. ஆனால் நான் மல்லிகைப்பூ செடி வந்து டிஸ்டர்ப் ஆகுதுன்னு சொல்லிட்டு ஸ்லோவாக எடுத்துகிட்டு இருந்தேன். சரி, அது எடுத்துட்டால் கூட நம்ம திரும்பவும் ரீபாட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடியில் கைவிட்டு பார்த்தா பெரிய கிழங்கு இருக்கிற மாதிரி தெரிஞ்சுது. சரி, குட்டியாக இருந்தால் அப்படியே விட்டுடலாம், இன்னும் 2 மாதம் கழித்து பார்க்கலாம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் அடியில் வந்து கிழங்கு இருந்துச்சு, கையில் எடுக்க முடியல. அதுக்கப்புறம் நம்ம ஆயுதத்தை எடுத்துன்னு வந்து தான் எடுக்க முடியும்னு எடுத்துகிட்டு வந்து தோண்டி பார்த்தா பெரிய கிழங்கு கிடச்சிச்சு எனக்கு. நான் வந்து பொங்கலுக்கு ஹார்வெஸ்ட் பண்ணலான்னு இருந்தேன் குட்டீஸ்லாம் இருக்கும்போது. ஏன்னா எல்லாருக்குமே இந்த கிழங்கு பிடிக்கும். ஆனால் அப்போ எனக்கு டைம் கிடைக்கல, இன்றைக்கி தான் எடுக்க முடிஞ்சிச்சு. சரி, இது என்ன 2-3 மாதத்துல திரும்பியும் நம்ம ஹார்வெஸ்ட் பண்ண முடியும், அதனால திரும்பியும் நட்டு வைப்போன்ட்டு முடிவு பண்ணியிருக்கேன். வேறு பாட்டில் இதெல்லாம் நான் கட்டிங்ஸ் எடுத்து நட போகிறேன். இது கட்டிங்ஸ் மூலமாக 3 மாதத்துல நம்ம வளர்த்து ஹார்வெஸ்ட் பண்ண முடியும். கிழங்காவும் வச்சாவும் வளர்ந்துரும். நீங்கள் வந்து சமையலுக்கு வாங்கும்போது ஒரு கிழங்கு வந்து தண்ணியில் போட்டு வச்சிங்கனாவே ஒரு 10 நாளில் நல்லா வேர் பிடிச்சி செடி வளர்ந்துரும். அதை எடுத்து நீங்கள் நட்டு வச்சிங்கன்னா 3 மாதத்துல நீங்கள் ஹார்வெஸ்ட் பண்ண முடியும் அந்த கிழங்க. நம்மளே நட்டு வச்சு அதை வளர்த்து நம்ம கையால் பறிக்கும்போது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. எனக்கு நிறைய கிழங்கு இன்றைக்கி கிடச்சிருக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது பார்க்கும்போதே. பாருங்கள், பெருசு பெருசாகவே கிடச்சிருக்கு. இந்த குட்டி குட்டியாக இருக்கிறதெல்லாம் நான் அப்படியே திருப்பியும் நட்டு வைக்க போகிறேன். கொடியாகவும் கட் பண்ணி வைக்கலாம், கிழங்காவும் நம்ம நட்டு வச்சோம்னா சூப்பராக வந்துடும். உங்களுக்கும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு வந்து தட்டு நிறையவே ஹார்வெஸ்ட் கிடச்சிருக்கு. Thank you so much for வாட்சிங். Happy gardening.